இப்போ இங்க ரெண்டு காரியத்தை பவுல் சொல்கிறார். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு எவர்களை முன்குறித்தாரோ, எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? முன்குறித்து இருக்கிறார். ரெண்டு விஷயத்தை இங்க பவுல் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஒன்று, நம்மை ஆண்டவர் முன்குறித்திருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்மை ஆண்டவர் முன்னறிந்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார். எதற்காக முன்குறித்திருக்கிறார் என்று சொல்லி நீங்க கேள்வி கேட்பீர்கள் என்று சொன்னால், தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு ஆண்டவர் உங்களை என்ன பண்ணியிருக்காரு? முன்னறிந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்துல இந்திய தேசத்துல மொத்தம் 140 கோடி ஜனம், முழு உலகத்துல கிட்டத்தட்ட 500 கோடி பேருக்கு மேல என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. அல்லேலூயா. இதுல நிறைய பேருக்கு கணக்கெடுப்பெல்லாம் இல்ல, நிறைய காட்டுவாசிங்களா இருக்கிறாங்க. இவ்வளோ ஜனங்கள் மத்தியில ஒரு விவசாயி என்ன பண்றான், அதிகாலையில 5 மணிக்கு எழுந்து, 5 மணிக்கெல்லாம் என்ன பண்ணிடுவான் விவசாயி, எழுந்து தன்னுடைய வயல் நிலத்துக்கு போயிட்டு, பல்லெல்லாம் கூட விளக்க மாட்டாரு, வயல் நிலத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிற தண்ணி எடுத்து முகத்தை கழுவிட்டு என்ன பண்ணுவாரு, அங்க இருக்கிறதுல எதையா செங்கல்லையோ இல்ல வேப்பங்குச்சியோ உடைச்சு பல்ல தேய்ச்சிட்டு எவ்வளவு பிரயாசப்படுறாங்கன்றத பாருங்க. கஷ்டப்பட்டு காலையில, இன்னைக்கு நீங்களும் நானும் காலையில எழுந்திருக்கிறதுனா அவ்வளவு கஷ்டமா இருக்கு நமக்கு. ஆனா காலையிலேயே எழுந்து வயக்காட்டுக்கு போயிட்டு அங்க இருக்கிற வரப்பெல்லாம் என்ன பண்ணணும், வெட்டணும். ஒருவேளை அவரு விதைய விதைச்சிருந்தாருன்னா அதுக்கு தண்ணி பாய்ச்சணும். ஒருவேளை விதைக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தாருன்னா அது அவர் என்ன பண்ணணும், மாடு கட்டி உழுது அந்த நிலத்தை பண்படுத்தி அதுல எரு போட்டு பயங்கரமா அந்த விவசாய நிலத்துல கஷ்டப்பட்டு உழைச்சு அதுல விதைச்சு அந்த விதை முளைத்து வந்து அது கனி கொடுக்கிற வரைக்கும் அதை பாத்துக்கிட்டே இருப்பாரு. டெய்லி போயிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாரு, பாத்துக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா ஏதாவது பூச்சி வந்துருமா, இல்ல ஏதாவது பழுது வந்துருமா, வேற ஏதாவது ஒரு காரியம் என்ன இயற்கை சீற்றங்கள்னால ஏதாவது அழிஞ்சிருமா, இப்ப நிறைய மழை வந்துருச்சுன்னா என்ன ஆயிடும், வயல் நிலம்லாம் வீணா போயிடும். இந்த மாதிரி ஏதாவது வந்துருமா, டெய்லி அதுக்கு முன்னாடி போய் நின்னு நின்னு பார்த்து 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 அந்த வயல் நிலம் நல்லா அழகா வளைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஆள் வச்சு அதை அறுத்து, அல்லேலூயா, அதை தன்னுடைய களஞ்சியத்துல சேர்த்து அதை கொண்டு வந்து மார்க்கெட்ல வித்து என்ன பண்ணுவாரு, அந்த தானியங்களை அப்படியே மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து சேரும். அல்லேலூயா. இப்ப பாருங்க, ஒரு விதையை விதைத்து ஒரு அறுவடையை காண வேண்டும் என்று சொன்னால் அங்கே ஒரு விவசாயியோ அல்லது ஒரு வேலை செய்கிறவன் எவ்வளவு பிரயாசங்களை பட்டு இருக்கணும். உங்க தட்டுல வர சாப்பாடு, ஒரு அரிசி கூட ஒரு விவசாயினுடைய ஒரு மிகப்பெரிய உழைப்பு அதுக்கு பின்னாடி இருக்கு இல்ல. நேற்று தினத்துல வெளியில போயிருந்தோம். போகும்போது ஒரு ஹோட்டல்ல சாப்பிடும்பொழுது உருளைக்கிழங்கு இருந்தது. அதை எடுத்து இப்படி என்ன பண்ணாங்க, வைஃப் இதை சாப்பிடாதீங்க நீங்க, உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்ல இல்ல, இதுக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, இதை வீண் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சாப்பிட்டு. அப்ப யோசிச்சு பாக்குறேன், அந்த என் தட்டுல இருக்கிற சாப்பாடு எனக்காக ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு? முன் குறிச்சிருக்கிறார். என் தட்டுல இருக்கிற சாப்பாட்டை எனக்காக முன் குறிச்சிருக்கிறாரு. அந்த என் தட்டுல அந்த சாப்பாடு வருவதற்காக பல பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, பல பேர் உழைச்சிருக்கிறாங்க. இயற்கை சாதகமா இருந்திருக்கு. நான் சொல்றது புரியுதுங்களா? இயற்கை அதை விளைவிப்பதற்கு சாதகமா இருந்திருக்கு. அந்த மண் தன்னை பக்குவப்படுத்தி இருக்கிறது. தேவன் அதற்குண்டான தேவைகளை சந்தித்து இருக்கிறார். ஒரு மனிதன் அதற்காக உழைத்து இருக்கிறான். என் தட்டுல வந்து அது குப்பையில போயிடுச்சு அப்படின்னா இத்தனை பேரோட உழைப்பு என்ன ஆயிடுச்சு? இதுக்கு பின்னாடி இருக்கிற இவ்வளோ ப்ராசஸும் எல்லாத்தையும் தாண்டி தாண்டி, இயற்கை சீற்றத்தை தாண்டி, பூச்சரிப்பை தாண்டி, உழைப்பை தாண்டி வந்து என் தட்டுல இருக்கிற அந்த சாப்பாடை நான் வீண் பண்ணிட்டேன் அப்படின்னா, அப்போ இவ்வளவு நாள் அந்த சாப்பாடு, அந்த பொருளோட உழைப்பு என்ன ஆயிடுச்சு? வீணா போயிடுச்சு. அல்லேலூயா. அப்போ இந்த தட்டுல எனக்காக இந்த நாளுல இந்த அரிசியோ இந்த பருப்போ அல்லது இந்த உணவோ என் தட்டுல வரவேணும் என்று சொல்லி ஒரு முன்குறித்தல் இருக்கிறது. அப்போ அந்த ப்ராசஸ் அது எப்போ என்னுடைய கைக்கு வந்து நான் அதை எடுத்துக்கொள்கிறேனோ அப்பதான் அதோட ப்ராசஸ் என்ன ஆகுது? நிறைவாகிறது. அதோட அந்த அது படைக்கப்பட்டதான நோக்கம், அது உண்டாக்கப்பட்டதற்கான திட்டமும் எங்க நிறைவேறுதுன்னா, அது எதுக்காக ஒரு விவசாயி உருவாக்குறான்? யாரோ ஒரு மனுஷன் அதை சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான். அப்போ வழியிலேயே எங்கேயோ கெட்டு போயிடுச்சு, வழியிலேயே அது ஒரு இடத்துல வீணா போயிடுச்சு அப்படின்னா அது நோக்கம் என்ன ஆயிடுச்சு? அதே போலதான் ஒரு குயவனும் எங்கேயோ ஒரு இடத்துல சம்பந்தமே இல்லாம அந்த குயவன் ஒரு மண்பாண்டத்தை செய்வதற்கு ஒரு அழகான அந்த பக்குவப்பட்ட மண் தேவைப்படுகிறது. அப்போ அந்த இடத்துல போயிட்டு மண்ணோடு மண்ணா இருக்கிற மண்ணை வெட்டி தோண்டி எடுத்துட்டு வந்து அதுல இருக்கிற களிம்பெல்லாம் நீக்கி அதை போட்டு மிதிச்சு அதுக்கு பிரயாசப்பட்டு அதை உழைச்சி அதுல தண்ணி வார்த்து ஒரு அழகான பாத்திரமா உருவாக்கி மொத்தமா உடைச்சிட்டுனா என்ன ஆயிடும்? வீணா போயிடும். அப்ப நல்லா புரிஞ்சுங்க, உங்களையும் என்னையும் ஆண்டவர் முன் குறித்திருக்கிறார். உங்களையும் என்னையும் ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு? மண்ணு எவ்வளவு இருக்கு? எப்படி ஒரு குயவன் இந்த மண்ணு எனக்கு தேவையா இருக்கு, இந்த மண்ணுனால ஒரு பாத்திரத்தை உருவாக்க முடியும், இந்த மண்ணுனால என்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியும், இந்த மண்ணுனால என் தேவையை சந்திக்க முடியும் என்று சொல்லி அந்த மண்ணு அழகா தனியா வெட்டி எடுத்து வந்தது போல, எப்படி ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை ஒருவருடைய தட்டில் வந்து சேருவது போல, முன்குறித்தல் இருக்கிறது போல, உங்களையும் என்னையும் இந்த முழு உலகத்துல ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு முன்னாடி ஒரு பர்பஸ் இருக்கு. அல்லேலூயா. அதுக்கு முன்பதாக ஒரு நோக்கம் இருக்கிறது. உங்களையும் என்னையும் தேவன் தெரிந்து கொண்டதற்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க இந்த சபையில வந்து உட்கார்ந்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கு.
அல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம், ஆனா தேவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, தேவனுக்கு ஒரு சுய சித்தம் இருக்கிறது. ஏன் நீங்கள் இந்த சபைக்குள்ள வரணும்? உங்கள் வாழ்க்கையில என்ன மாதிரி கிரியைகளை ஆண்டவர் செய்ய வேண்டும்? நீங்கள் எப்படியாய் பயன்பட வேண்டும்? யாருக்கு பயன்பட வேண்டும்? எந்த இடத்துல உங்களுடைய காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று சொல்லி தேவன் அநேக திட்டங்களையும் சித்தத்தையும் ஆண்டவர் உங்கள் தலைமையில வைத்திருக்கார். There is a purpose for you. உங்களுக்கு ஆண்டவர் ஒரு முன் குறித்தலை வைத்திருக்கிறார். நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? நான் சொல்றது புரியுதுங்களா? புரியுங்களா இல்லையா சொல்லுங்களேன். உங்களை குறித்து தேவன் ஒரு முன் குறித்தலை வைத்திருக்கிறார். உங்க மேல நீங்க நினைச்சிருக்கலாம் ஏதோ பிறந்துட்டோம், வாழ்ந்தோம், வளர்றோம், அப்படி இல்ல. தேவன் உங்களை முன் குறித்திருக்கிறார். அல்லேலூயா. எதற்காக முன் குறித்திருக்கிறார் என்று சொன்னால், நீங்களும் 10ஓட 1 11 இருந்திருக்கலாமே. நீங்களும் உலகத்தோட எல்லாம் வாழ்ற மாதிரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம 10 மணிக்கு நல்லா படுத்து தூங்கிட்டு கறி மீன் ஆக்கி சாப்பிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கலாம். ஆனா ஏன் ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை ஆண்டவர் கொண்டு வந்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு பர்பஸ் ஆண்டவர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. உங்களை குறிச்சு ஆண்டவர் ஒரு காரியத்தை என்ன பண்ண போறாரு? செய்வதற்கோ அல்லது செய்யப்படுவதற்கோ உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.